I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back. Wanna take a run at that? I think she's feeling me, turn it up a few degrees. My imagination of her body gets the best of me. Oh gosh, she's such a tease, bitten lips.
இந்த கல்லில் போதும்.
சாதாரணமாக வந்து நம்ம ஆலோ பிளாக் கல் ஊரில் எப்படி வைக்கிறோம் அந்த மாதிரி வைக்கிறது தான் இது.
ஆமாம் ஆமாங்க.
சாதாரணமாக கட்டுறது. உள் பக்கம் வெளிப்பக்கம் பூசுகிற மாதிரி இருந்ததுன்னா சாதாரண மேஸ்திரியே போதும்.
ஓகேங்க.
எது வேணுமாலும் பண்ணலாம்.
ஓ
செங்கலை வச்சு என்ன வேலையெல்லாம் பண்ணுறோமோ அதை அதை அதே மாதிரி இதை வச்சு எல்லா வேலையுமே பண்ணிக்கலாம்.
ஓகே.
வீடு கட்டி முடிச்சுட்டு என் பையன் வந்து ஒரு இருபது வருஷம் கழித்து அதை உடச்சிட்டு வேறு வீடு கட்டணும்னு நினச்சான்னா கண்டிப்பாக அதில் இந்த பூசின கலவையெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு வீடு கட்டணும்னா இன்னொரு தலைமுறைக்கு தாங்கும்.
டெமாலிஷ் பண்ணுறேன். ஓ, இந்த கல்லை வந்து ரீயூஸாகவும் யூஸ் பண்ண.
இது எந்த மாதிரி கல்லுன்னா இந்தா இந்த கல்லை அனுப்பி விட்ருவாங்க. அனுப்பி விட்டாங்கன்னா கதை தான் போச்சா.
ஐயோ. Hi, welcome to market masala. நம்ம சேனலில் புதுமையான பல வகையான கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட்லாம் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெடிஷ்னலான கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் தான். அதை பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் கேரளா மலப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருந்தல் மன்னா அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாக கட்டக்கூடிய ஒரு மெத்தடில் தான் நம்ம இங்கே வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அது என்ன மெட்டீரியலில் கட்டுறாங்க, எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னோடய பேர் வந்து முகமது அசாருதீன்.
ஆ ஓகே.
ஊர் வந்து சொந்த ஊர் வந்து திருச்சி.
திருச்சி பக்கங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, தமிழ் நல்லா பேசும்போதே நினச்சேன். ஆ சொல்லுங்கள்.
தமிழ்நாடு தாங்க நமக்கு. இந்த கேரளா மாநிலத்தில் பெருந்தல்மண்ணா பகுதியில் வந்து இந்த மாதிரி வீடுகள் கட்டி கொடுக்கறது, பில்டிங் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இதெல்லாம் நம்மளோட வேலை.
ஓகேங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க.
அது ஆமாம் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வந்து இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் இருக்கு இல்லைங்களா, இது என்ன ஸ்டோன் சொல்கிறது, இது எப்படி செய்கிறீங்க இந்த ஒர்க்கு, அதை பற்றி சொல்கிறீங்களா?
ம் ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து வெட்டுக்கல்.
சரிங்க
கேரளாவில் சொல்கிறது வெட்டுக்கல்.
சரிங்க.
எதனால் வெட்டுக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது நம்மளோட பூமி இருக்குல்ல, பூமியில் வந்து மேலே மண்ணை எடுத்துட்டு இது வந்து ஒரு பாறையாகவே இருக்கும்.
ஆமாங்க. சரிங்க. ஓகேங்க.
இயற்கையாக ஒரு பாறையாக இருக்கும். அந்த பாறையை வந்து நமக்கு தேவையான சைஸில் வெட்டி எடுத்து கொண்டு வர்ற கல்லுங்கிறதால இதுக்கு பேர் வந்து வெட்டுக்கல்னு பேர் இதுக்கு.
ம் Okay okay.
அதனால் வெட்டுக்கல் பேர்.
பூமியிலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு வரணும். எடுக்கும் போதே சைஸ் பண்ணி தான் கொண்டுட்டு வரணுங்களா?
ஆமாம் ஆமாம். எடுக்கிறப்போ வந்து சைஸாக வந்து அங்கே வெட்டுவாங்க.
ஓகே.
ஒரு நேரம் வந்து இதோட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு எட்டு இன்ச்சு அகலம், ஒரு பன்னெண்டு இன்ச்சு நீளம் வச்சு வெட்டுவாங்க.
சரிங்க சரிங்க.
அப்போ அந்த வெட்டி எடுத்துகிட்டு வரப்போ நல்ல கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நல்ல கல்லை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து வெட்டுக்கல், நல்ல கல், அவ்வளோதான்.
நல்ல கல் வெட்டுக்கல் அப்படி சொல்லுது.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஸ்ட்ராங் இருக்குங்களா?
ம்
இப்போ பில்டிங் ஒர்க் பண்ணுறாங்க, பண்ணிகிட்ருக்கீங்க, இது வந்து ஸ்ட்ராங் வருங்களா?
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முறையில் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆமாங்க. சரிங்க.
அதாவது ஒன்று வந்து லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர்.
ஆ ஆமாங்க.
இப்போ இந்த மாதிரி இது பேஸ்மெண்ட்டு, பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வந்து நம்ம பில்லர் எதுவுமே போடாமல் நேராக வந்து நம்ம வந்து செவுரு வச்சுட்டு போகிறோம்.
சேவர் வச்சுட்டு போயிடுறது.
செவுரு வச்சுட்டு போயிட்டு இந்த மாதிரி சன்சைடு, அதுக்கு மேலே வந்து மெயின் ஸ்லாப் லாப் ரூஃபு ரூப் போட்டுறோம்.
சரிங்க.
ரூப்பு போட்டதுக்கப்புறம் இன்னொரு மாடி கூட என்ன செஞ்சிடலாம், பில்லர் இல்லாமல் வந்து கட்டிட்டு போகலாம்.
எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், மேலே போடலாம். ஓ, ஸ்ட்ராங் இருக்கும்.
அந்தளவுக்கு வந்து இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது இப்போ சொல்ல போனீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இது பேஸ்மெண்ட்டு.
ஆமாங்க.
இந்த பேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து கருங்கல் வச்சு தான் கட்டுவோம்.
கருங்கல் வைப்பாங்க.
நம்ம ஊரில் வந்து கருங்கல் வச்சு தான் கட்டுவோம்.
ஆமாங்க.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டே வந்து வெட்டுக்கல்ல தான் கட்டியிருக்கோம்.
ஆமாங்க.
அந்தளவுக்கு வந்து இது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது ஸ்ட்ராங் இருக்கிற கல்லும் இருக்குது, இதில் ஸ்ட்ராங் இல்லாத கல்லும் இருக்குது, அதை நம்ம பார்க்கணும்.
ஓகே.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் கல்லுன்னு இருக்கிறது வந்து முழுக்க முழுக்க நல்ல டெம்பர் கல், ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இது கல் வந்து இதோட உயரம் பாருங்க, இது வந்து உயரம் நமக்கு.
சரிங்க. ஓகே. ஓ, இது இப்படி தான் வைக்கணும்.
இது வந்து ஒரு ஆமாம் ஆமாம் இப்படி வந்து செவுரு வைக்கிறப்ப இந்த நீளத்தில் வைப்போம்.
சரிங்க.
இந்த ஒரு அடி இருக்குல்ல, இந்த நீளத்தில் வந்து செவுரு வச்சுட்டு போவாங்க.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு அடி ஒவ்வொரு அடி நீளமாக வச்சுட்டு போவோம்.
ஆமாங்க. சரிங்க.
பேஸ்மெண்ட் கட்டுறப்ப என்ன பண்ணிடுவோம், இப்படி திருப்பிடுவோம்.
ஓ ஓ, பேஸ்மெண்ட்டுக்கு இப்படி போட்டுக்கணும்.
இந்த ஒரு அடி இப்படி வச்சுருவோம். ஆமாம் ஆமாம் செவுரு வைக்கல நம்ம வந்து இப்படி திருப்பிடுவோம்.
ஓகே ஓகே. அப்போ தான் செவுரு அது மேலே உட்கார வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் செவு செவுத்தோட அகலம் வந்து நமக்கு ஒம்பது இன்ச்சு தானே தேவை.
ஆ எஸ். ஆமாம்.
அப்போ இது வந்து கல் வந்து எட்டு இன்ச்சு இல்லை, அப்போ இந்த பக்கமாக அந்த பக்கம் பூசிட்டோம்னா ஒம்பது இன்ச்சு வந்துடும்.
பூசுகிற வேலை இருக்கும்போது இப்போ இதை வந்து நீங்கள் நார்மலாக இந்த லோட் பேரிங்லேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லுங்க. டபுள் மேலேயும் மாடி எழுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், லோ லோடு பேரிங்கில் செஞ்சால் இப்போ இந்த இது கட்டுறோம், இதுக்கு மேலே வந்து இன்னொரு ஃப்ளோர் கட்டிக்கலாம், அவ்வளோதான் கட்ட முடியும்.
ஃப்ளோர் பண்ணிக்கலாம். ம்.
ஆனால் பில்லர் போட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் பண்ணோம்னு சொன்னால் நம்ம எவ்வளோ வேணுமாலும் கட்டிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
அது நம்மளோட இஷ்டம் கட்டிக்கலாம்.
ஆ நம்மளோட இஷ்ட பிரகாரம் போகலாம். எத்தனை அது வந்து ஏன்னா தாங்கி நிற்கிறது வந்து பில்லர் தான் தாங்கி நிற்க போகுது, கல்லுக்கு வேலை கிடையாது.
ஓகே. லோடு ஃபுல்லாமே அந்த பில்லர் வழியாக வந்துடும்.
பில்லர் தான் வந்து வரும்.
எஸ். ஆமாங்க.
நம்ம வந்து அந்த பில்லர் ஃப்ரேமோட கேப் அடைக்கிறதால அதுக்கு வந்து நம்ம எத்தனை ஃப்ளோர் வேணுமாலும் அதில் கட்டிக்கலாம். ம் சொல்லுங்கள்.
எனக்கு இன்னொன்று ஒரு வேணுங்க. இந்த வெட்டுக்கல் லேயராக எடுக்கிறாங்கன்னு சொன்னீங்களே, அந்த இடத்த நான் பார்க்கலாங்களா?
ஆமாம் ஆமாம், பார்க்கலாம் பார்க்கலாம். நம்ம வெட்டிகிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல போய் நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
வாங்க, இங்கே தான் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம்.
அப்படிங்களா?
ஆ மேலே தான் இருக்குது.
மிஷின் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படிங்கண்ணா கட் பண்ணுறது? அது அங்கே
அது வந்து ஒரு கல்லுக்கான ஒரு அளவு இருக்குது, இவ்வளோ அளவுன்னு சொல்லி அந்த அளவில் வந்து நூலு கட்டி அது மேலே ஃபஸ்ட்டு சைடு கட் பண்ணிடுவாங்க, ரெண்டாவது அடியில் கட் பண்ணிடுவாங்க, கல் வந்துடும் நமக்கு.
சரிங்க. கல் வந்துடும். அப்படியே ஸ்லைஸை அப்படியே எடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு கேக்கு நம்ம வெட்டி எடுக்கிற மாதிரி அந்த கல் வெட்டி எடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ஆ எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு வரையில் ஒரு நாலு வரி வந்து நமக்கு என்ன ஆயிரும்னா ஒரே பாறை மேப்பாறை வரும்.
எட்டு இன்ச்சாக வைக்கிற போது வைக்கணும். ஓகேங்க.
அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆனால் உடஞ்சி போயிடும். இடையில வர ஒரு நாலஞ்சு லேயர் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி கல் வரும். அதான்
ஓ,
இப்போ நாம் வந்துட்டு வெட்டுக்கல்ல முன்னாடி சொன்னோம், நல்ல கல்லும் இருக்குது, நல்லா இல்லாத கல்லும் இருக்குன்னு சொல்லி, ஏமாற வேணாம்னு சொல்லி சொன்னோம்.
ஃபோட்டோ தெரியலண்ணா,
என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெட்டுக்கல் வீடியோவை பார்த்துட்டு வந்து நிறையா பேர் கேரளாவில் வந்து வாங்கிடுவீங்க. கடைசியாக சொல்லுவீங்க, அண்ணன் வீடியோ போட்டால் வெட்டுக்கல் சூப்பராக இருக்கும்னு, இவ்வளோ மோசமாக இருக்கும்னு சொல்லி என்ன ஆகும் வீடியோவில் வரும்.
பேர் கெட்டு போயிடும்.
அது எந்த மாதிரி கல்லுன்னா இந்தா இந்த கல்லை அனுப்பி விட்ருவாங்க. அனுப்பி விட்டாங்கன்னா கதை தான் போச்சா, டமாலு
ஐயோ, அப்படியே போயிடுச்சுங்களே.
உப்பு மாதிரி உதிர்ந்துருச்சு.
ஆமாம், ஒன்று கூட ஆகலை இந்த கல். இதையும் வெட்டுக்கல்னு அனுப்பி விட்ருவாங்க, அதை பார்த்துக்கணும். இதுக்கும் காசை வாங்கிடுவாங்க, அந்த அறுபது ரூபாய், அதையும் பார்த்துக்கணும்.
கல் கல் தரமாக இருக்கிறது எப்படி நீங்கள் சொல்லிடுங்க.
இப்போ நமக்கு வர வேண்டிய கல் இது, கீழே இருக்கிறது கருங்கல், கையில் இருக்கிறது வெட்டுக்கல், இது இந்த கல் தான் வரணும். எப்படி இருக்குது? இதுதான் வரணும், இந்த கல் தான் வரணும் நமக்கு.
இவ்வளோ ஸ்ட்ராங்காக உடைச்சாதான் அந்த கல் உடையுது இல்லைங்களா?
ஆமாம், இரும்பு உளி வச்சு அடித்தா கூட இதில் சிரமமாக தான் இருக்கும்.
அதான் அதான். அப்போ வந்து நம்மளுக்கு கொடுக்கும்போது கல்லை வந்து தரம் பார்த்து வாங்கணும்னு சொல்கிறீங்க.
அதான் நமக்கு வேணும். இந்த மாதிரி பொடி பொடியாக போகக்கூடாது,
ஓகேங்க.
இதுதான் இது மாதிரி போகக்கூடாது, அவ்வளோதான்.
இப்படி போகக்கூடாது. இப்போ இந்த இந்த இடத்துல இருக்குங்களா, இங்கே ஹோல் ஹோலாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள்.
இதை வந்து பிளாஸ்டிங் பண்ணணும், பூச்சி வேலை பண்ணினாதே இது நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ வெளியே போ பகுதியும் பண்ணணும், உள்ளேயும் போகணும். பண்ணும்போது நம்மளுக்கு பட்ஜெட் அதிகமாகும் இல்லைங்களா? அப்போ வெளியில் விட்டுறலாங்களா?
அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து இதை கல் செலெக்ஷன் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இதில் வந்து கல் இது வந்து நம்பர் ஒன்று கல் எடுத்து நல்ல கல்லாக எடுத்தோம்னு சொன்னால் வெளியவும் உள்ளேயும் வந்து ஒரே அகலத்தில் வரும்.
ஓகேங்க.
அந்த எட்டு இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த எட்டு இன்ச்சு அகலம் வந்து நேராக வரும்.
ம்
அந்த மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய வேண்டியது இல்லைன்னா பூச வேண்டி வராது.
சரி சரிங்க.
நம்பர் ஒன்று கல் எடுத்து அதிலே வந்து இந்த அளவுக்கு கலவை கணம் வைக்காமல் நல்லா மிஷினில் வந்து கரெக்டாக கட் பண்ணி டிசைனாக கட்டுற கட்டு இருக்குது.
ம்
இல்லை சாதாரணமாக பூச்சி வேலைக்கு கட்டுற மாதிரி கட்டு இருக்குது. அது நம்ம எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்க வேண்டியதான்.
எப்படி செய்கிறோமோ அதை பொறுத்து தான் செஞ்சுக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
நார்மலாக கட்டுறதுக்கு இந்த மேஸ்திரியே போதும். இந்த மாதிரி செங்கல் சுவர் கட்டுறவங்கள போதும்.
சாதாரணமாக வந்து நம்ம ஆலோ பிளாக் கல் ஊரில் எப்படி வைக்கிறோம் அந்த மாதிரி வைக்கிறது தான் இது.
ஆமாம் ஆமாங்க.
சாதாரணமாக கட்டுறது. உள் பக்கம் வெளி பக்கம் பூசுகிற மாதிரி இருந்ததுன்னா சாதாரண மேஸ்திரியே போதும்.
ஓகேங்க
நல்லா கட்டுறதா இருந்தால் தான் நமக்கு வந்துட்டு நல்ல மேஸ்திரி, அதுக்கான ஸ்பெஷல் மேஸ்திரிங்க இருக்காங்க, நம்மகிட்டே இருக்காங்க, அவங்களே வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கல் லெவல் வச்சு இது பண்ணுறதால.
ஓகேங்க, கட்டி கொடுக்கணும்.
ஆமாம்.
இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சுவர் வச்சு கட்டும்போது பார்த்தீங்கன்னா கல் வச்ச சுவர் வந்து கொஞ்சம் கூலிங் எனக்கு தெரியுது.
ம்
வெளியில் இருந்ததுக்கும் இங்கே இருந்ததுக்கும் எனக்கு கொஞ்சம் கூலிங் தெரியுதுங்க.
ஆ
வாட்டர் அப்சர்வ் பண்ணுவோம். வாட்டர் இப்போ தான் இது வந்து கேரளா சைடு அப்படிங்கும்போது ஒரு மழை எப்போதுமே அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா.
ஆமாம் ஆமாம்
மழைப்பொழிவு இருக்கும்போது உள்ளார தண்ணி வந்து இந்த ஹோல் வழியாக இந்த பக்கம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது எனக்கு. அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம். அது வந்து வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியும்.
ம்
இப்போ இது வந்து நம்ம கல் செவுரு வச்சுட்டோம், இது அப்படியே ஓப்பனாக விட போகிறதில்ல.
ஆமாம்.
நம்ம வந்து மேலே வந்து ஃபுல்லாக காங்கிரீட்டு போட்டுருவோம்.
இல்லை
காங்கிரீட்டு போட்டு இந்த செவுத்துக்கு வெளியே ஒன்று செஞ்சுருவோம். ஐம்பது சென்டிமீட்ரு அறுபது சென்டிமீட்ரு சன்சீடு லாஃப்ட்டு, ஆமாம், ரூஃப் எல்லாமே வெளியே வந்துடும், நாலு பக்கமும் வந்துடும்.
சன்சைடு வைப்போம். ம் எஸ் ஆமாம்.
அப்போ என்ன வேணால் மழை தண்ணி பெய்கிற தண்ணி வந்து இந்த செவுத்துக்கு வரப்போகிறதே கிடையாது. அதோட ஈர காற்று அதுதான் வந்து வரும். அப்போ பொதுவாக.
அதான் அந்த ஈரமுமே அப்போ சாரல் அடிக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த சாரல் வந்து இந்த வெளியில் பட்டு அது அப்படியே அப்சர்வ் ஆகி உள்ளே வந்துருமா அப்படிங்கிற ஒரு, ஏன்னா ஹோல்ஸ் இருக்குது, நம்ம செங்கல் சுவரில் இருக்க மாதிரி இல்லை, ஹோல்ஸ் இருக்கனால அது வழியாக வெளியே வருமோ உள்ளே வருமோ அப்படிங்கிற ஒரு டவுட்டுங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம். அதாவது ஹோலு மட்டும்தான் இருந்தால் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஹோல் இல்லைனாலுமே செங்கல்ல இப்போ ஒரு பக்கம் தண்ணி ஊற்றுனா அந்த பக்கம் வந்துடும், ஓதம் வரும்.
ஓதம் வரும். ம்
இது வந்து எட்டு இன்ச்சு இருக்குது இல்லை, நம்ம வந்து நனைச்சி கொடுத்தோம்னா ஈரம் வரதான் செய்யும்.
சரி சரி,
அதே மாதிரி மழை பெஞ்சாலும் அது நனைஞ்சதுன்னா ஈரம் வரதான் செய்யும். இந்த செவுரு நனையாத அளவுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அந்த மாதிரி.
அதை பண்ணணும். ம்
நீங்களே கூட வர்ற வழியில் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடுகளில் வந்து இந்த மாதிரி மேலே செட்டு போட்டு வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாக. ஆமாங்க.
அந்த மாதிரி பாதுகாக்க வேண்டியது வந்து நம்மளோட பொறுப்பு தான்.
சரி,
இது செங்கல்லாக இருந்தாலும் சரி, வெட்டுக்கல்லாக இருந்தாலும் எந்த கல்லாக இருந்தாலுமே தண்ணி பட்டால் வெளிப்பக்கம் வந்தால் உள்பக்கம் வரதான் செய்யும்.
வெளிப்ப வரதான் செய்யும்.
ஒரு ஸ்பெஷலானு சொல்ல முடியாது.
அது அது
அதே மாதிரி தான் காற்றும். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சூடாகுதோ அதே அளவுக்கு சாயந்தரம் காற்று அடிச்சதுன்னா அந்த சூடு வந்து இதுலேருந்து ரிலீஸ் ஆகி போயிடும் வெளியே.
போயிடும்.
ஆமாம், அந்த மாதிரி.
நேச்சுரல் ஸ்டோன் அப்படிங்கும்போது கூலிங் வருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம் நேச்சுரல் ஸ்டோனுங்கிறப்ப வந்து ரொம்ப ஒன்றும் அதாவது பிரம்மாண்டமாக ஏசி போடாமல் ஃபேனு போடாமலாம் இருக்கலாம்னு சொல்ல முடியாது.
ஓகே.
சாதாரண ஒரு நம்ம வந்து காங்கிரீட்டு போட்டு இல்லை ஆலோ பிளாக் கல் வச்சு வைக்கிறத விட ஒன்று ரெண்டு டிகிரி சூடு கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
ரூஃபிங் அப்படின்னு சொல்லும்போது நார்மல் ரூஃபிங், ஆர்சி ரூஃபிங் அந்த மாதிரியே பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ம் எது வேணுமாலும் பண்ணலாம்.
இல்லை ஓ
செங்கலை வச்சு என்ன வேலையெல்லாம் பண்ணுறோமோ அதை அதை அதே மாதிரி இதை வச்சு எல்லா வேலையுமே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போது இந்த எலக்ட்ரிக் லைனு, இபி லைன் இதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா?
ஏ ம் ம் ஆ ஆமாம்.
ப்ளம்பிங் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு இதில் நம்ம க்ரூ எடுக்கணும்ல, அது நார்மலாகவே எடுக்க முடியுங்களா?
ம் ஆமாம் ஆமாம். ஆங்கிள் கிரைண்டர் வச்சுட்டு நல்லா ரெண்டு கோடு போட்டுறோம். எவ்வளோ நமக்கு நாலு பை போடுறது மூணு பை போடுற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிடோம்னா எவ்வளோ அகலம் தேவையோ அந்தளவுக்கு கோடு போட்டுட்டு உளியை வச்சும் அடிச்சுக்கலாம்.
சரி. ம்
இல்லை டேரெக்டாக மிஷினே கூட வந்திருக்கு இப்போலாம்.
கட்டிங் மிஷின்
ஆமாம் ஆமாம், கட்டுற மிஷின் வந்திருக்கு. அது பாட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம்னா வெட்டி எடுத்தோம்னு சொன்னால் அது பாட்டுக்கு இதாயிரும். அது நார்மலாக நம்ம செங்கல்ல என்னென்ன செய்கிறோமோ செங்கலை விட இதில் கொஞ்சம் கூடுதலாக பிளேடு செலவாகும், ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்னால அந்த பிளேடு செலவாகும்.
ஆமாம் ஆமாம், கட் பண்ணுறதுக்கான வேலை கூடும், அவ்வளவுதான்.
ஆனால் நார்மல் எலக்ட்ரிஷியனே பண்ண முடியும் அந்த ஒர்க்கு,
ம் எல்லாரும் பண்ணலாம். இது செங்கலுக்கு இதுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடையாது. அதுக்கு பகரமாக தான் வெயிட் அதிகமாக இருக்கும், கல் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
மாற்றம்லாம் இல்லை, ஸ்ட்ராங் இருக்கும்.
செங்கலுங்கிறது நம்ம வந்து மண் மணல் இதெல்லாம் சிமெண்ட்டு மண் மணலை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்.
ஆமாம்,
மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சுட வைக்கிறோம். அதனால் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுது. இது வந்து ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. இது வந்து அப்படியே ஒரு பாறையாக இருக்கும்.
இது அதை பூமியிலேருந்து வெட்டி எடுத்து நேச்சுரல் ஸ்டோன்.
அந்த ஆமாம் ஆமாம், அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதால என்ன ஆகும்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், அந்த ஆமாம் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் அதே ஸ்ட்ராங் வந்துடும், வெயிட் இருக்கும்.
இது வந்து இப்போ நம் ஒரு ஒன்றாம் நம்பர் கல் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு வீடு முழுசும் கட்டி முடிச்சுட்டு ஒரு இருபது வருஷம் கழிச்சு, அதான் நான் சொல்கிறது ஒன்றாம் நம்பர் கல் மட்டும்தான். இதில் செகண்ட் கல் மற்ற மட்டி பாறையெல்லாம் வருது, அதை வாங்கிட்டு கிடையாது.
ஓ,
ஒன்றாம் நம்பர் கல் வாங்கி இப்போ நான் வீடு கட்டுறேன். நான் வீடு கட்டி முடிச்சுட்டு என் பையன் வந்து ஒரு இருபது வருஷம் கழித்து அதை உடச்சிட்டு வேறு வீடு கட்டணும்னு நினச்சான்னா கண்டிப்பாக அதில் இந்த பூசின கலவையெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு வீடு கட்டணும்னா இன்னொரு தலைமுறைக்கு தாங்கும்.
டெமாலிஷ் பண்ணுறான். ஓ, இந்த கல்லை வந்து ரீயூஸாகவும் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அது ஒன்றாம் நம்பர் கல் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
யூஸ் பண்ண முடியும்.
அதில் மட்டிப்பாறை இளங்கன்னுலாம் வரும். அப்போ அந்த கல்லையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இப்போ போட்டாவே உடையும். சில கல் வெளியே உடஞ்சி கிடக்கும் பாருங்கள், அது வந்து போட்டாவே உடையும்.
ம் உடையும்.
அப்போ அந்த கல்லை எடுத்துவிட்டு வரலேன்னு சொல்லக்கூடாது. ஒன்றாம் நம்பர் கல் வாங்கினா கண்டிப்பாக அவ்வளோ காலம் யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக அதை ரீயூஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணிட்டு கூட ப மீண்டும் ஒரு வீடை கட்டிக்கலாம் அதை எடுத்து.
யூஸ் பண்ண அது ஆமாம் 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 ஆமாம், அது வந்து ஏமாறாமல் வாங்கிக்க வேண்டியதான். நம்ம ஒன்றாம் நம்பர் கல் எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து வா வாங்குறவங்களோட கடமை தான் அது.
அதை செங்கலுக்கும் இந்த கல்லுக்கும் காஸ்ட் வேரியேஷன் எவ்வளோ வரும்?
ம்
இதில் கட்டுற பில்டிங் இப்போ ஒரு பத்து லட்சம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க செங்கல்ல கட்டுறது.
ம் ம் ம்
இதில் கட்டினா எவ்வளோ ஆகுங்க? அதனுடைய டீட்டெயில் சொல்லுங்களேன்.
செங்கல்ல வந்து இப்போ ஒரு கல் நம்ம ஊரில் என்ன ரேட்டு வருது?
எட்டு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வரும்.
ஆ ஒரு ஒரு பத்து ரூபா வச்சுக்குவோம்.
ஓகே,
நார்மலாக ஒரு பத்து ரூபா கிடைக்குது. இப்போ இந்த ஒரு கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு கல்லுக்கு சமம்.
சமம். ம்
ஆறு கல் ஒரு அறுபது ரூபா வந்து செங்கலோட ரேட்டு வந்து அறுபது ரூபா வரும் ஒரு ஆறு கல். இது ஒரு ஆறு கல்லுக்கு சமம். இப்போ கல்லோட விலை வந்து இது அறுபது ரூபா.
இப்போ இங்கே உள்ள ரேட்டு.
இங்கே உள்ள ரேட்டு.
ஆமாம், செங்கல் வந்து கட்டணும்னா அதே மாதிரி தான், அதே ரேட்டு தான் வரும்.
ம்
ஆனால் இங்கேருந்து கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குல்ல, அது கூட தான் வரும்.
எஸ், தமிழ்நாடு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் வரும்.
பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இதுக்கு வந்து ஆசைப்பட்டு காரியம் இல்லை. ஏன்னா அது வந்து நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டு அதுன்னு ஏகப்பட்ட செலவு வரதான் செய்யும். முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு தான் கட்டணும். வெட்டுகள் வாங்குறேன்னு அங்கேருந்து சில பேர் வந்துடுறோம், வந்தப்புறம் கண்டிப்பாக வந்துடுறாங்க.
தமிழ்நாட்டிலேருந்து கேரளா வந்துடுறாங்க. ம்
வெட்டுகள்னால் இவ்வளோ பெருசு இருக்குது, நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க, அறுபது ரூபா சொல்கிறாங்கன்னு வந்துடுறாங்க. ஆனால் கண்டிப்பாக அறுபது ரூபான்னு அறுபது ரூபாயில முடியாது. அதுக்கப்புறம் இன்னொரு ஏற்று கூலி, இறக்கு கூலி இருக்குது, லோடு ஏற்றுற சார்ஜ், பெரிய வண்டிக்கு ஏற்றுற சார்ஜ் இருக்குது, இறக்குற சார்ஜ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டு சார்ஜ் இருக்குது, அது இல்லாமல் ஜிஎஸ்டி பில் இருக்குது.
டிரான்ஸ்போர்ட்
கண்டிப்பாக சுரு பட்ஜெட்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கல்லுக்கு ஆசைப்படவும் கூடாது, இந்த ரிஸ்க் எடுக்கவும் கூடாது. கடைசியில் வருத்தத்தில் தான் முடியும்.
முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக. அது வந்து முன்னாடியே சொல்லிட்டோம்னா அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கா தெரியணும், தெரிஞ்சுக்குவாங்க, அவ்வளோதான்.
இப்போது கீழே டைல்ஸ் ஓட்டுறது அப்படிங்கிறது நார்மல் ஓட்டிக்கலாங்க.
ம் ஆமாம் ஆமாம், ஃப்ளோர் டைலு.
இப்போ இந்த மாதிரி எலிவேஷனுக்காக அல்லது இந்த மாதிரி கிளாடிங் பண்ணுறதுக்கு டைல்ஸ் ஓட்டணும் அப்படின்னா இந்த இதில் ஓட்ட முடியுங்களா?
ஆஹா, வால் டைல் வந்து ஒட்டலாமான்னு கேட்குறீங்க.
ஆ
தாராளமாக ஒட்டலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செவுரு தான். இதில் வந்து நம்ம பூச்சி வேலை பார்த்துட்டு நம்ம எப்படி அந்த எப்போவுமே ஒரு கிரிப்புக்காக ஒரு கோடு போடுவோம்.
லைட்டாக ஒரு கீரல் போடுவோம்.
ஆமாம் ஆமாம், கீரல் போடுவோம். அதுக்கு மேலே வந்து நம்ம வால் டைலு எவ்வளோ வேணுமோ ஒட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஜிப்சம் பிளாஸ்டர் பண்ணணும்னாலும் ஜிப்சம் பிளாஸ்டரும் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஓ, அந்த மாதிரி பண்ணிக்கலாங்களா?
இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து இப்போ வேறுபடுத்தி பார்க்குறோம்.
ஓகே.
இது கேரளாவோட வெட்டுக்கல், தமிழ்நாட்டோட செங்கல், ஆ அந்த மாதிரி laterite பிரிக்ட்டு, அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்குது.
ரெட் ஸ்டோனு, laterite brick, vettukkal அப்படி எல்லா பேர்த்துலையும் இதை சொல்கிறாங்க.
அவ்வளோதான் மேட்ரு.
சரி, ஓகே,
கேரளாவோட செங்கல் நினச்சிக்கங்க, அது தமிழ்நாட்டோட செங்கல் நினச்சிக்கங்க. கேரளா செங்கல் வாங்கி யாராவது நம்ம வீடு கட்டணும், பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்குது, வெளியே இதே மாதிரி லைன் லைனாக வரணும், கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கட்டணும். இப்போ ஒரு நூறு வீடு கட்டிருக்காங்கன்னா அதில் இந்த ஒரு வீடு இருந்துன்னு வச்சுக்கோங்க, ரோட்டில் போகிற எல்லாருமே அதை வந்து திரும்பி பார்ப்பாங்க, எல்லா வீட்டோட நம்ம திரும்பி பார்ப்போம்.
நல்லாயிருக்கு அப்படின்னு புதுசாக தெரியுது
அந்த மாதிரி கட்டணும்னு ஆசைப்படுறவங்க, விருப்பப்படுறவங்க தாராளமாக வந்து வெட்டுக்கல் கட்டலாம், கண்டிப்பாக கட்டலாம்.
ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகே, நீங்கள் தமிழ்நாட்டில் க கட்டி கொடுக்குறதுக்கு உங்களோட சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமாம், ஆளுங்களுக்கான ஆளை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி தருவோம். இப்போ செவுரு வைக்கணுமா, செவுரு வைக்கிற ஆளை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி தருவோம், மேசனை வந்து ஏற்பாடு பண்ணி தருவோம். அவங்க வந்து அங்கே வந்து கட்டி தருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க கேட்குற கூலியை நம்ம இங்கேயே வந்து பேசிக்க வேண்டிதான்.
ஓகே அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா vettukkal பற்றிய எல்லா டீட்டெயிலும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க.
யதார்த்தத்தை சொல்லிடுறேன். ம் ம்
எப்படி இதை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத உள்பட எப்படி கட்டணும், அவங்களால என்னெல்லாம் ஒர்க்கு நமக்கு பண்ணி கொடுக்க முடியும், தமிழ்நாட்டுக்குள்ளே என்னென்ன ஒர்க் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் நம்மளுக்கு சொன்னாங்க. இவங்களும் ஒரு சேனல் வச்சுருக்காங்க. சேனல் நேம் என்ன சொன்னீங்க?
என்னோடய சேனல் நே நேம் வந்துட்டு all round Azhar YouTube channel.
Okay,
நமக்கும் வந்து சப்ஸ்கிரைபர் முப்பத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு நிலைமைக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
super super.
என்ன நான் வந்து மார்க்கெட் மசாலாவோட சப்ஸ்கிரைபர் நான். எனக்கு அறிமுகமான காலத்திலேருந்து நான் market masala சேனலை வந்து நான் விரும்பி பார்க்குறேன். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வந்து ரிஸ்க் எடுக்கிறாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் எதெல்லாம் வந்து புதுசாக இருக்குன்னு சொல்லி பார்க்க நமக்கு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. நம்ம வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன செய்கிறோம்னா உள்ளங்கையில் வச்சு பார்த்துறோம். இப்போ மட் பிளாக்னு ஒன்று போட்டிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி என்னென்ன கல்லுகள் இருக்கோ அது எல்லாமே வந்து போடுறாங்க. நம்ம மனசில் என்ன சந்தேகம் வருதோ அதை எல்லாமே அவங்க கேட்டு தெளிவுபடுத்திடுறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நானும் ஒரு market masala சப்ஸ்கிரைபருங்கிறதுல நான் பெருமை அடைகிறேன். என்னோடய சேனலை பார்க்குற யாரும் இந்த சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக market masala சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
நான் சொல்ல வேண்டிய எல்லாமே அண்ணாவே சொல்லிட்டாங்க. இவங்களுடைய காண்டாக்ட் நம்பரு, என்கொயரி நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடு நீங்களும் புதுமையாக கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அண்ணனை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.